இந்த ஆன்மாவுடைய ஒரு ஒரு கீற்று தான் உயிர். உயிரழியும் உடல் அழியும், ஆன்மா அழியாது. நீங்கள் எதை எடுத்து பார்த்தாலும் சரி, குருவுடைய அருள் இல்லாமல் எதுவுமே நடக்காது. இந்த உலகத்தை படைச்சது அவர் தானே, பிரம்மா தானமா? அப்போ பிரம்மா தானே உலகத்தினுடைய முதல் கடவுளாக இருக்கணும். காதல், பாசம், உறவு, பற்று, கோபம், இந்த அஞ்சு தான் மனைவிட்ட இருக்குது. அதையும் நீங்கள் வணங்கணும், அவளையும் கொஞ்சம் பார்க்கணும், அவர்கிட்ட அன்பாக இருக்கணும். கோபமாக இருந்தால் நீங்கள் அன்பாக இருக்கணும், அவங்க அன்பாக இருந்தால் நீங்கள் கோபமாக இருக்கணும். இந்த பிரபஞ்சத்துக்கு நம்ம என்ன சொல்கிறோமோ அதான் நமக்கு ரிப்ளை வரும்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
iTamil நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கம். இன்றைய நாளில் இதை சந்தித்து பேசுவதிலும் பகிர்ந்து கொள்வதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன்.
சித்தர்களை நாடி அடிக்கடி நிறைய வந்து சினிமா துறையிலேருந்தும் கலைத்துறையிலேருந்தும் சின்ன திரையிலேருந்தும் நிறைய பேர் வந்து இப்போ சித்தர்களை நாடியே போய்கிட்டு இருக்காங்களே, அதை பற்றி ஒன்று உங்களுடைய கருத்து என்ன சுவாமி?
இது இதனுடைய ஒரு ஒரு வரியை நான் முதல்ல ஏற்கனவே ஒரு விஷயத்தில் பேசியிருக்கிறேன். திரேதாயுகம், தாவர யுகம், kaliyugam இப்படி சொல்கிறாங்க. இப்போ நம்ம நாலாவது யுகத்தில் இருக்கோமோ? ஆமாம், kaliyugaத்தில் இருக்கோம். பாரத மகாபாரத காலத்தில் போரால் முத்தி கிடச்சிது, ராமாயண காலத்தில் ஜலசமதியாகி முத்தி கிடச்சிது. அதுபோல் இந்த kaliyugaத்தில் பக்தியாலும் ஞானத்தாலும் தான் முக்தின்னு விதி இருக்குது. இந்த கலியுக காலத்தில் யாருக்கும் கிடைக்காத பெருமைலாம் நமக்கு கிடச்சிருக்கு. அந்த காலத்தில் குத்தாலத்திலிருந்து காசிக்கு போனால் ஒரு வருஷம் ஆகும், ஒன்றரை வருஷம் ஆகும். இன்றைக்கி நாங்கள் காசிலிருந்து குற்றால கா குற்றாலத்துலேருந்து காசிக்கு போனால் தூத்துக்குடி ஏர்போர்ட்டு போனால் ரெண்டு ஹவரில் காசிக்கு போயிடலாம். காசி விஸ்வநாதரை பார்த்துடலாம், கங்கையில் குளிச்சிடலாம், பாவத்தை போக்கிடலாம். அந்த காலத்தில் மயில் வாகனம் இருந்தது, புஷ்ப விமானம் இருந்ததுன்னு சொல்கிறாங்க. நம்ம அதை பார்த்தது கிடையாது. இந்த காலத்தில் அப்படி வந்துருச்சு. ஏன்னா கலியுக காலம் அப்படிங்கிறது நீங்கள் சொன்ன மாதிரி சித்தர்கள் காலம்.
உண்மைதான். எண்ணாயிரம் கோடி ரிஷிமார்களும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் இந்த கலியுகத்தில் பிறக்கணும். எதுக்காக தெரியுமா? இந்த மக்கள் பண்ணக்கூடிய அட்டுழியம் கொஞ்சம் இல்லைல்ல, இந்த மக்களை காப்பாற்றணுமில்ல. மனம் வாக்கு புத்தியெல்லாம் கெட்டு போச்சு எல்லாருக்கும் தான், நான் உட்பட. அதையும் சொல்லலாம். அவர் நீங்கள் யோக்கியமான யாரும் கேட்டுறக்கூடாது, சரிதான். அதனால் என்னையும் நான் குற்றவாளின்னு சொல்லிக்கிறது தப்பு இல்லைல்ல. ஆனால் எல்லார்ட்டையும் ஒரு சில தவறுகள் இருக்கும், ஒரு சில நியாயங்கள் இருக்கும், சரியாம்மா? அதுபோல் இந்த கலியுக காலம்னு சொல்லக்கூடிய இந்த கலியுக காலத்தில் சித்தர்கள், மகான்கள், யோகிகளெல்லாம் எண்ணாயிரம் கோடி ரிஷிமார்கள் மீண்டும் இந்த மண்ணில் பிறக்கணும். என்னைக்கு எட்டாயிரம் கோடியை தாண்டுதோ அப்போ தான் அந்த கலியுகம் அழியும். நூற்றி நாற்பது கோடி தானே வந்திருக்கு. நூற்றி நாற்பதா நூற்றி அறுபதா தெரியல, நூற்றி நாற்பது கோடின்னு சொல்லியிருக்காங்க, சரிதானம்மா? அப்போ அந்த காலத்தில் எண்ணாயிரம் கோடி ரிஷிமார்கள் இருந்தாங்க அப்படின்னா எவ்வளோ ஜனங்கள் வாழ்ந்திருப்பாங்கன்னு நம்ம பார்க்கணும். அதை நம்ம கணக்கில் கொண்டு வரல. முப்பத்து முக்கோடி தேவர்கள், முப்பத்து முக்கோடி, முப்பது மூணு முப்பது சேர்க்கணும், தொண்ணூறு கோடி ஆச்சு. அப்போ முப்பத்து முக்கோடி தெய்வங்கள் இந்த மண்ணில் இருந்திருக்கு, இப்பவும் இருக்குது. எண்ணாயிரம் கோடி ரிஷிமார்களும் சொல்கிறாங்க. இந்த எண்ணாயிரம் கோடி ரிஷிமார்களும் உன்னில் என்னில் மீண்டும் பிறக்கணும். எதுக்காக? எது தப்பு, எது நியாயம், எது உண்மை, எது பொய், இந்த மாதிரி விஷயங்களை பூரா மக்களுக்கு சொல்லணும். அப்போ தனக்குத்தானே தேடி பார்க்குற பொழுது உணர்த்தப்படுகிறது. ஒரு திரைப்பட நடிகரோ, ஒரு அரசியல்வாதியோ, ஒரு ப்ரெஸ் மீட்டிங்கில் உள்ளக்கூடியவங்களோ, சாதாரண தொழிலாளியோ, பணக்காரங்களோ, ஏழையோ, எல்லாருக்கும் இப்போ சமீப காலமாக சித்தர்கள் மேலே வந்தாச்சு. அப்போ அவங்களுக்கு தெரியக்கூடிய சித்தர்களை தேடி போய்கிட்டு இருக்காங்க. எத்தனை சித்தர் இருக்காங்களா? பாட்டு சித்தர், மூக்குப்பொடி சித்தர், திருவண்ணாமலை தெப்பி சித்தர், அதே மாதிரி கொல்லிமலையில் எங்கள் சாமி சித்தர், கணக்கம்பட்டி சித்தர் போயாச்சு. இந்த சித்தர்கள்லாம் ஏன் தேடுதாங்கன்னா, சித்தர்களுக்கு மட்டும்தான் இந்த கலி உலகத்தில் பாவத்தை போக்கக்கூடிய நிலை உண்டு. தெய்வத்துக்கு உண்டு, நான் தப்பு சொல்லலை. தெய்வங்களும் பாவத்தை போக்கும், ஆனால் அதுக்கு உண்டான தண்டனையை கொடுத்து குறைக்கும். சித்தர்கள் அப்படி இல்லை. சரி வந்துட்டான் என் பிள்ளை, மன்னிச்சு தண்ணியை தெளித்து விபூதியை பூசி போன்னு சொல்லுதாங்களாம், சரிதான். ஆனால் இப்போ நியாயமில்லா சித்திரை நிறைய பேர் இருக்காங்க, அது ஒரு பக்கம் இருக்குது, நம்ம அதுக்குள்ளே போக விரும்பலை. அதனால் இந்த பூமியே சித்திரால் ஆட்கொள்ளப்பட்ட பூமியுமா. நீங்கள் பாட்டு சித்தருடைய கோயிலை பார்த்தீங்கன்னா அந்த இடங்கள் பூராமே வளமையாக இருக்குது, சக்தியாக இருக்குது, ஞானமாக இருக்குது. சரிதானா? திருப்பரங்குன்றம் ஒரு பெரிய போராட்டம் வந்து இப்போ தீர்ந்துருக்கு. சரிதானா? நான் இன்னொரு விஷயத்தை சொல்லணும், நீங்கள் தப்பாக நினைக்கக்கூடாது. சித்தர்களை பற்றி கும்பிடும்போது நீங்கள் கேட்டிருக்கீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி உங்கள் பேட்டியில் நான் சொன்னேன், திருவண்ணாமலைக்கு ஒரு அழிவு இருக்குமா அப்படின்னு. முளைப்பால் திருத்தத்துக்கு மேலே வீடு கட்டக்கூடாது, வீடு கட்டியாச்சு, குடும்பமாயாச்சு, குழந்தையாயாச்சு. அந்த மலையில் சித்தர்கள் இருக்காங்களா, அங்கே போய் அந்த இது பண்ணும்போது அவங்க பொறுக்க மாட்டாங்களா? நம்ம வீடு பக்கத்து வீட்டுக்காரன் ஒரு அடி இடம் நம்ம செருவில் வந்தால் விடுதானே ஐயா, நம்மளை விட மாட்டேங்காமலாம். அது மாதிரி சித்தர்கள் வாழக்கூடிய இடத்துல போய் நம்ம சேட்டை பண்ணக்கூடாதுலாம். சரிதானே? அவன் என்ன எனக்கு வேண்டாம் உனக்கு வேண்டாம் செவரு அடிப்போங்களா, இடிச்சாச்சு. இன்னொரு செய்தி சொல்லுதேன், சித்தர்கள் மகான்கள் யோகிகளெல்லாம் இப்போ என்னுடைய கோபத்தில் இருக்கக்கூடிய கடவுளை சாந்தப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. என்னுடைய பிள்ளைகள்லாம் நாளைக்கு திருந்திடும், இன்னைக்கு திருந்திடும், கவலைப்படாதங்க ஐயா. வழிபாட்டு முறைகளை தவறு இருக்கலாம், அதனால் சிவபெருமான்லாம் கொஞ்சம் பொறுத்துக்கிடுங்க, அம்பாள்லாம் கொஞ்சம் பொறுத்துக்கிடுங்கன்னு சித்தர்கள் மேல்வாங்கி பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த மக்களை காப்பாற்றிடலாம்னு. இறைவனால் காப்பாற்றப்பட முடியாதவர்களை, திருத்த முடியாதவர்களை சித்தர்கள் காப்பாற்றுவார்னு உண்மை தெரிஞ்சதுனால இன்றைக்கி எல்லாரும் சின்ன திரை பெரிய திரை எல்லா மக்களும் வந்து சித்தரை போய் கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஓம் குருபியோ நமகா, சித்தரை கும்பிட ஆரம்பிச்சாச்சு. இப்போ பொதுக்காண்டம், ஐயாவுடைய பொதுக்காண்டத்தில் ஏற்கனவே சொல்லியிருக்காங்க, சித்தர்களுடைய கோபத்துக்கு ரெண்டு ஸ்தலம் ஆளாகும்னு சொல்லியிருக்காங்க. ஒன்று திருவானைக்கா, இன்னொன்று சிதம்பரம். மழையால், மின்னலால், இடியால், நீரால் அழிவு வரலாம்னு இருக்குது. பங்குனி மாதம் அஞ்சாம் தேதிக்கு மேலே, பங்குனி மாதம் இருபத்தொம்பதாம் தேதிக்குள்ளே சில நிகழ்வு நடக்கலாம்னு இருக்குது. சரியா? அது நீங்களாக மழை மாதம்னு சொல்லக்கூடிய அப்பய கார்த்திகை மாறல் வரைக்கும் கூட சில அழிவுகள் வரலாம்னு இருக்குது. இந்த அழிவுகள்லாம் வராமல் இருக்குன்னா என்ன செய்யணும்? நீங்கள் சித்திரை பற்றி கேட்டேன்னா அந்த உண்மையை சொல்லுவேன். நம்மளை பார்த்தா கொஞ்சம் கிறுக்கம்னு சொல்லுவான், சித்திரெல்லாம் கிறுக்காக தான் இருப்பாங்க, அது ஒரு பக்கம். சரியாம்மா? ஆனால் இந்த நிகழ்வு நடக்காமல் இருக்கணும், இதெல்லாம் சரியாக இருக்குன்னா அதுக்கு என்ன சொல்லுங்க தெரியுமா? ராமாயண காலத்தில், இதிகாச காலத்தில், புராணங்கள் காலத்தில் ராமபிரானும் லட்சுமணனும் விஸ்வாமித்திரருக்காக தவமேற்று இருந்த இடம் கன்னியாகுமரி பக்கம் இருக்குது, விஜயாபதினு பேர். அங்கே தில்லைவன காளின்னு ஒரு காளி இருக்கா, எங்கள் அம்மா ஆக்ரோஷமானவா. அவர்கிட்ட போய் முறையிடுங்கன்னு இருக்கா. ஏன்னா இந்த ஊர் மக்களுடைய கோபத்தையும் இந்த ஊர் மக்களுடைய சாபத்தையும் அந்த அம்மா வாங்கி வச்சுக்கிட்டே இருக்கான். அதனால் எப்போதுமே ஆக்ரோஷமாக இருப்பான். அங்கே ஒரு மரம் இருக்குது, பாம்பு முறுக்கி மரம். பாம்பு முறுக்கி மரம்னு அதுக்கு பேர். மக்கள்லாம் போய் பாருங்கள், பாம்பு மாதிரி அந்த மரம் இருக்கும்.
அங்கே போய் உங்களுக்கு பசிச்சுதுன்னா சாப்பாடு கிடைக்க கிடைக்கலையோ, அந்த மரத்தில் உள்ள மூணு இலையை மாத்திரம் எடுத்து சாப்பிடுங்க. அது ஒரு சுவையாக இருக்கும், பசியும் நின்றும். சுற்றி கடல், நடுவில் ஒரு கிணறு இருக்குது, அப்படி தேங்காய் தண்ணி மாதிரி இருக்கும். அந்த பச்சளையை தின்னுட்டு இந்த தேங்காய் தண்ணியை குடிச்சிட்டு அந்த அம்மா உனக்கு தவம் பண்ணுங்கடா, எல்லா பேரும் நல்லா இருப்பியே, பாவங்கள்லாம் போயிடும். அது அப்பேற்பட்ட இடம். ஏம்னா அங்கே சித்தர்கள் நிறைய பேர் இருக்காங்க. விஸ்வாமித்திர மகரிஷியோடு இருந்த சித்தர்கள் பூரா ஏக ரூபமாக ஒரே உருவமாக விஸ்வாமித்திரருடைய இருக்காங்க. இருபத்தி ரெண்டு சித்தர்கள். சிலதெல்லாம் நிறைய நடிகர்கள் நிறைய ஆட்கள்லாம் அங்கே போய் தியானம் பண்ணுறாங்க, தவம் பண்ணுறாங்க, அகத்தியற்ற வேண்டுறாங்க, விஸ்வாமித்திரட்ட வேண்டுறாங்க. ஏம்னா அங்கிருந்தால் கடல் எந்திரிச்சு வந்து உலகத்தை அழிக்கணும்னு விதி இருக்குது. சரியா? அங்கே இருக்கக்கூடிய அந்த மகாலிங்கம், முத முதல்ல தோன்றிய லிங்கம், முத முதல்ல தோன்றிய அனுமார் அங்கே இருக்கார். பாலா திரிபுர சுந்தரியுடைய பாதம் அங்கே இருக்குது, தெரிஞ்சுக்கிடுங்க. சரிதான்? நான் பாலாவை கும்பிடக்கூடியவங்க அங்கே போனீங்கன்னா சிவபெருமானுக்கு பின்னால் ஒரு பீடம் மாதிரி இருக்கும், பாலாவுடைய பாதம் இருக்கும், அதில் கொலுசெல்லாம் போட்டிருக்கும். நல்லா ஜவ்வாது பூசுங்க, மல்லிகைப்பூ போடுங்க, பிச்சிப்பூ போட்டு அப்படியே முகத்தை வச்சு கும்பிடுங்க. பாலா காலில் சரணடைத மாதிரி இருக்கும். ஆனால் அங்கே என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த பாலாவுடைய பீடம் பாலாவுடைய பாதத்தை சித்திர பாதம்னு எழுதி வச்சுட்டாங்க. பாலாவே சித்திரா மாற்றிட்டாங்க போல் இருக்கு. ஏன்னா சித்திரர்கள் காலமெல்லாம் ஆனால் பாலாவும் ஒரு சித்திரை தான். அதனால் பாலாம்பி அங்கே சித்திர வடிவத்தில் இருக்காங்க. அங்கெல்லாம் போய் கும்பிடுங்க. இந்த கலியுகத்தில் சித்திர வழிபாடு வர்றதுக்குண்டான காரணம் இதுதான். அதாவது இந்த உலகம் அழிவு நோக்கி போய்கிட்டு இருக்கு, எங்கேயோ ஒரு தவறாக போய்கிட்டு இருக்கு. இந்த தவறு இருந்து மக்களை காப்பாற்றினா சித்தரால் மாத்திரம்தான் முடியும்னு எல்லா மக்களும் சித்தரை கும்பிடுறாங்க. நீ வரக்கூடிய ஆபத்து நீங்கிறதுக்கும் அங்கே இருக்கக்கூடிய சித்தர்களை கும்பிட்டு அந்த காளியம்மா வழிபாடு பண்ணால் இந்த உலகம் தப்பிக்கும், ஊரும் தப்பிக்கும்.
வேலை வேண்டுமா? உடனே ப்ளூ ஓஷனை அணுகுங்கள். டென்த், டுவெல்த், டிப்ளமா, டிகிரி என அனைவருக்குமான நல்ல வேலை, உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப், இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் ரூபாய் முதல் முப்பதாயிரம் வரை பெறலாம். பெண்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.